தேசியம் என்பது முதலாளிகளுக்கு தான் சாதகமாக இருக்கும். அரசியல் சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம், கலாச்சார சுதந்திரம் எல்லாத்திலும் சுயநிர்ணய உரிமை. ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு போராட்டமாக தான் நம்ம தமிழ் தேசியத்தையோ இல்லை ஈழத்தமிழ் தேசியத்தையோ நம்ம பார்க்க முடியும். நம்மளுடைய சரியான வரி பங்கு வந்து கொடுக்கறதுல கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவோம் பண்ணிக்கோ, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், அஞ்சு வருஷம் கிடக்கும். கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு என்று சொன்னார்கள், தமிழ் தேசியமா அல்லது குடி தேசியமா என்று. அதையும் பேசுவோம். மேற்கொண்டு இடதுசாரி தமிழ் தேசியம் என்பதுதான் இந்த அரங்கத்துடைய கருத்தரங்கத்துடைய தலைப்பு. அதனால் இடதுசாரிகள், நான் பொதுவாக முதலில் நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தேன். பின்னர் மார்க்சின் எழுத்துக்களை படித்து நான் ஒரு இடதுசாரி இயக்கத்தில் வெகு காலமாக செயல்பட்டு கொண்டு வந்துள்ளேன். ஸோ இடதுசாரியம் தமிழ் தேசியத்தில் எப்படி பார்க்கிறது? ஸோ இந்த தலைப்பும் இடதுசாரி தமிழ் தேசியம் என்பதால் இடதுசாரிய பார்வையில் தமிழ் தேசியம் அல்லது தேசியம் என்பதே இடதுசாரி ஒத்து வருமா வராதா என்று சேர்த்து பின்னர் நாம் தமிழ் தேசியத்தை பற்றியும் அதுக்கப்புறம் பேசலாம். முதல்ல தேசியம் என்ற கருத்தாக்கத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள். தேசியம் என்பது நாம் சில தேசிய இனங்கள், யூத இனம் சொல்லிக் கொள்வது போல நாங்கள் இரண்டாயிரம் வருடமாக ஒரு தேசிய இனமாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் தேசியம் இனம் என்பது பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் ரோமானிய சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த தேசியம் என்பது முதலாளித்துவ வளர்ச்சியினோடு சேர்ந்து பார்க்க வேண்டும். முதலாளித்துவம், பிரெஞ்சு புரட்சி நமக்கு தெரியும். பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறமாக இங்கிலாந்திலும் தொழில் புரட்சி ஏற்பட்டது. தொழில் புரட்சி ஏற்பட்டதுக்கு அப்புறம் முதலாளித்துவம் எல்லா இடத்திலும் யூரோ ஐரோப்பாவில் வளர்கிறது. அதோடு சேர்த்து ஐரோப்பிய மறுமலர்ச்சி, விஞ்ஞான கண்டுபிடிப்பு, தொழிற்புரட்சி, இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் தேசியம் என்ற ஒரு கருத்தாக்கம் உருவாகிறது பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில். இந்த தேசியம் ஏன் வருகிறது என்று பார்க்கும்போது, முதலாளிகள் தன்னுடைய லாபத்தை தேசிய அளவில், அதாவது இந்த இந்த அந்த குறிப்பிட்ட தேசியத்திற்குள் இந்த தேசியம் என்னோட தனியாக வந்தால் என்னுடைய லாபமும் தனியாக வரும் அப்படின்ற ஒரு நோக்கம் ஒன்று இருந்தாலும், மார்க்ஸ் என்ன சொல்லுகிறார் என்றால், தேசியம் என்பது தொழிலாளிகளுடைய, அந்த நாட்டுடைய தொழிலாளிகளுடைய கிளாஸ் கான்சியஸ்னஸ், அந்த வர்க்க ஒற்றுமையை குலைத்து தேசிய முதலில் என்று சொல்வதற்காக தான் அந்த கருத்தாக்கம் உருவாகிறது என்று மார்க்ஸ் சொல்லுகிறார். ஸோ பொதுவாக தேசியம் ஐரோப்பாவில் இரண்டு மூன்று வகையாக இருக்கிறது. ஒரு இடத்தில் பார்த்தால் நீங்கள் வளர்ந்த தேசியமாக இருக்கலாம். இங்கிலாந்து, பின்னர் பிரான்ஸ் போன்ற நாடுகள் வந்து அது இயற்கையாகவே அமைந்து விட்டது. ஆனால் நீங்கள் மத்திய அல்லது தெற்கு ஐரோப்பிய தேசங்கள் பார்த்தீர்கள் என்றால் தேசமாக உருவாகவில்லை. இப்போ ஆஸ்ட்ரியோ ஹங்கேரியன் எம்பையர் என்று இருந்தது. அந்த நாடில் பல்வேறு தேசிய இனங்கள் இருந்தது. அதே மாதிரி ரஷ்ய ரஷ்ய ஏகாதிபத்தியம் இருந்தது, அதிலும் பல்வேறு தேசிய இனங்கள் இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து அந்த கலாச்சார அடிப்படையிலான தேசியத்தை விரும்பியது. ஆனால் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஸ்பெயின் ஆகட்டும், இல்லை இங்கிலாந்து ஆகட்டும், இல்லை பிரான்ஸ் ஆகட்டும், அது அரசியல் கலந்த ஒரு தேசியத்தை உருவாகிறது.
குறிப்பாக இடதுசாரி, அதாவது மார்க்சியமும் தேசியமும் பிறந்து வளர்ந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டங்கள் தான். அப்ப இந்த மாதிரியான ஒரு தேசியம், ஒரு முதலாளித்துவ ஆதரவான ஒரு தேசியம் வளர்ந்து வரும்போது மார்க்சியம் என்ன சொல்கிறது என்றால் சர்வதேசியம் பேசுகிறது. ஸோ அடிப்படையில் பார்க்கும்போது தேசியமும் மார்க்சியமும் ஒன்றுக்கொன்று விரோதமானது தான். இப்போ மார்க்ஸ் என்ன சொன்னாரு? மார்க்ஸ் என்ன சொன்னார்னா ப்ரொலிட்டேரியன் இன்டர்நேஷனலிசம் சொன்னார். தொழிலாளி வர்க்கம் சர்வதேசியம் பேசினாங்க, இன்டர்நேஷனலிசம் தான் பேசினாங்க. அந்த தேச எல்லைகள் எல்லாம் உடைச்சிட்டு தேசியம் என்ற வட்டத்துக்குள்ள சுருங்கி போயிடாம, தேசியம் என்பது முதலாளிகளுக்கு தான் சாதகமா இருக்கும், அந்த தேசிய என்ற குறு வட்டத்தை உடைத்து கொண்டு சர்வதேச பாட்டாளிகள் ஒன்றாக சேர வேண்டும். நீங்க எந்த ஒரு கம்யூனிஸ்ட் புத்தகம் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு, மாஸ்கோ பப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடியது இன்னைக்கு போடுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் பொதுவாக பொதுவாக என்ன ஒரு வார்த்தை எடுத்த உடனே போட்டிருக்கோம் அப்படின்னா, உலக தொழிலாளிகளே ஒன்று சேருங்கள், இந்த வார்த்தைகள் தான் போட்டிருக்கோம். அப்போ உலக தொழிலாளிகளே ஒன்று சேருங்கள் அப்படின்னும் போது அந்த தேச எல்லையை உடைத்து கடந்து தொழிலாளி வர்க்கமாக ஒன்று சேரும் போதுதான் முதலாளிகள் பயப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி பொதுவான சித்தாந்தம். வெளிப்படையா பார்க்கும்போது மார்க்சியமும் தேசியமும் ஒன்றுக்கொன்று விரோதமான கொள்கைகள். ஆனால் பின்னாடி எப்படி வந்து தேசியம் என்பது தேசியத்தை ஏற்றுக்கொண்டு மார்க்ஸ் மார்க்சிஸ்டுகள் இல்லை கம்யூனிஸ்டுகள் எப்படி வேலை பார்த்தாங்கன்றது அடுத்த கட்டமா நடக்குது. அப்போ மார்க்ஸ் காலகட்டத்திலேயே என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலில் தொழிலாளிகள் தங்களுடைய போராட்டத்தை பிரச்சனையை உள்ளூர் முதலாளிகளோடு தீர்த்து கொண்டு பின்னர் உலக புரட்சியை பத்தி பேசலாம் அப்படிங்கிறார் Marx. First they have to settle their problem their local bourgeoisie அப்படின்றது. அப்போ அந்த தேசியத்தை அவர் முழுமையா மறுதளிக்கல, ஆனாலும் சர்வதேசியத்தை தான் அதிகமா முன்னுரிமை கொடுத்து பேசினார். அப்படி இந்த காலகட்டங்கள் வரும்போது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோவியத் யூனியன் உருவாகுது. சோவியத் யூனியன் காலகட்டத்தில் ரஷ்ய ஏகாதிபத்தியம் இருக்குது. ரஷ்ய ஏகாதிபத்தியத்தில் பல்வேறு தேசிய இனங்கள் இருக்குது. அந்த தேசிய இனங்கள் எல்லாம் வந்து தனித்தனியான ஒரு தேசிய இனமாக நாடாக வரணும் அப்படின்னு சொல்லி லெனின் விரும்புறாரு. அதுக்காக புத்தகங்கள் எழுதுறாரு. ஸ்டாலினும் அதை ஆதரிக்கிறாரு. ஆனா அதே மாதிரி ஜெர்மனியில இருக்கக்கூடிய, போலண்ட்ல இருக்கக்கூடிய மார்க்சிஸ்டுகள் அதை எதிர்க்கிறாங்க. குறிப்பா வந்து ரோசா லக்சம்பர்க் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலிஷ் நாடெல்லாம் தனியா ஆகணும்னு அவசியம் இல்லை, அவங்க வந்து பிற்போக்கா போகும், தேசியம் என்பது பிற்போக்குத்தனமானது, அதனால அவங்கெல்லாம் தனி தேசியமாகிறதுக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கிடையாது, ஒரு தொழிலாளி வர்க்க ஒற்றுமை தான் உண்டு அப்படின்னு சொல்லி அது லெனின் வந்து மறுத்து பேசுறாரு. இல்ல, தேசிய இன விடுதலை என்பது ஒரு வர்க்க போராட்டம் தான், ஒரு பெரும்பான்மை தேசிய இனமா இருக்குது. இப்ப ரஷ்ய ஏகாதிபத்தியம், ரஷ்ய பெரும்பான்மை இனம் வந்து மற்ற தேசிய இனங்கள்லாம் ஒடுக்கும் போது அதை எதிர்த்து போராடக்கூடிய தேசிய இனமா இருக்குது, ஒடுக்கப்பட்ட தேசிய இனம், அதுக்கு முழு உரிமை உண்டு, சுயநிர்ணய உரிமை உண்டு, அது முதலாளித்துவத்தை நோக்கி சென்றாலும் கூட அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போ முதலாளித்துவமாக தான் போக போகுது. இப்போ தேசிய இனம் வந்து தனியான ஒரு நாடாக போகும்போது அந்த நாடு வந்து ஒரு முதலாளித்துவ முறையை தான் கொண்டு வரப்போகுது அப்படின்றா கூட அந்த தேசிய இனத்தை நம்ம ஆதரிக்கணுன்றது லெனினுடைய ஸ்டாண்ட். இதை வந்து ரோசா லக்சம்பர்க் போன்ற மற்ற மார்க்சிஸ்டுகள் எதிர்க்கிறாங்க, இல்லை இது வந்து முதலாளித்துவ பாதை அப்படின்னு. அப்போ பொதுவாக மார்க்சியத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வகையான ஸ்டாண்ட் இருக்கு. இப்போ லெனினுடைய வகை வகையில் எடுத்தாங்கன்னா அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேசிய இன போராட்டத்தை போராட்டம் முற்போக்கானதாகவும் இருக்கலாம், பிற்போக்கானதாகவும் இருக்கலாம். ஒரு தேசிய இனம் என்பது பெரும்பான்மையோடு போராடி தன்னுடைய உரிமைகளை மீட்டெடுக்கும் போது அது முற்போக்கான தேசியமா இருக்குது. அதே தேசியம் தன்னோடு இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை ஒடுக்கும் போது அது வலதுசாரி தேசியமாக பிற்போக்கானதாக இருக்கிறது. இப்ப இந்த சீமானுடைய தேசியம் எங்க நிக்குதுன்னு நீங்களே பாருங்க. நாம வந்து இந்திய தேசியத்தை எதிர்த்து போராடும் போது அந்த பெரும்பான்மை ஆரிய சமஸ்கிருத திணிப்பு இதெல்லாம் எதிர்த்து போராடும் போது நாம் வந்து ஒடுக்கப்பட்ட தேசியமா இருக்கிறோம். அந்த தேசியத்தை நம்ம ஆதரிக்கிறோம். அதை தான் வந்து பெரியாரும் வழிமொழிந்தார். ஆனால் அதே சமயத்தில் சீமான் யார ஒடுக்கணும்னு நினைக்கிறார்? இங்க இருக்கக்கூடிய பிற மொழி பேசக்கூடியவங்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறார். ஸோ தேசியத்தை வந்து அன்னைக்கே இடதுசாரிகள் வந்து இடதுசாரி தேசியம், ஐயா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, நான் முழுமையா படிச்சிருக்கேன் அந்த புத்தகத்துல. நான் அதனால அந்த சம் அதை பத்தி அதிகமா பேச பேசுறது இல்லை, ஐயா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து பேசுறது வந்து இடதுசாரி தமிழ் தேசியம். இடதுசாரின்னா என்ன? இடதுசாரி பார்வையில் தேசியம் என்ன? அப்போ வலதுசாரின்றது என்ன? மார்க்சிஸ்டுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வலதுசாரி தேசியம் என்பது ஒரு வளர்ந்த முதலாளித்துவ நாட்டில் வரக்கூடியது, அந்த தேசியத்தை நம்ம ஆதரிக்க கூடாது. ஆனால் ஒரு அரை நிலப்பரப்புத்துவ இல்ல ஒரு அரை அரை முதலாளித்துவம், நம்ம நாடு வந்து முழுமையான முதலாளித்துவ நாடு கிடையாது. ஏன்னா ஜாதி போன்ற பல்வேறு மூட நம்பிக்கைகளை கலாச்சார ரீதியாகவும் நாம் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாம தொழில் ரீதியாகவும் இந்தியாவோ இல்ல தமிழ்நாடோ வந்து முழுமையான முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இன்னும் நிறைய வந்து முதல நிலப்பரத்துவ கூறுகள் வந்து நமக்குள்ள இருக்குது. அப்படியான காலகட்டத்தில் ஒரு ஒரு தேசியம் என்பது முற்போக்கான தேசியமா இருக்க முடியும். ஏன்னா முதலாளித்துவ தேச முதலாளித்துவத்தை நோக்கி ஒரு நாடு போயிட்டு இருக்குன்னா அது ஒரு முற்போ முற்போக்கான வளர்ச்சி, முன்னேறிய வளர்ச்சி. முதலாளித்துவம் வந்து முதலாளித்துவம் புரட்சிகரமானதுன்னு மார்க்ஸ் சொன்னார். ஏன் முதலாளித்துவம் புரட்சிகரமானது சொல்றாரு? ஏன்னா முதலாளித்துவம் ரைட் டு ஈக்குவாலிட்டி, எல்லோரும் சமம்னு சொல்லுவோம். பாராளுமன்ற முறை, பாராளுமன்ற முறையில வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு மார்க்சிஸ்டுகளுக்கு. ஆனாலும் பாராளுமன்ற முறை ஒரு மன்னராட்சியை விட ஒரு நிலப்பரப்புடைய ஆட்சியை விட முற்போக்கானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்க பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்படும், சங்கம் வைக்கிறதுக்கு உரிமை இருக்கும், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை முதலாளித்துவம் செய்யும். அப்போ ஒரு பிற்போ ஒரு பிற்போக்கான நாட்டுல ஒரு தேசியங்கள் தேசியம்னு வரும்போது அது ஒரு சமுதாயத்தை முன்னோக்கி எடுத்து செல்லும், ஒரு முற்போக்கா எடுத்துட்டு போகும். அப்படின்றதுனால அந்த அந்த தேசியத்தை நம்ம ஆதரிக்க முடியும். அதுவே வளர்ந்த முதலாளித்துவ நாடு, அதுல தேசியம் பேசுறாங்கன்னா அது பாசிசமா தான் போகும்.
ஒரு வளர்ந்தது இங்கிலாந்தோ இல்ல பிரான்ஸோ இல்ல மற்ற நாடுகளோ தேசியம் பேசுவாங்க. அதனாலதான் இரண்டாம் அகிலம்னு இருந்தது. கம்யூனிஸ்ட் அகிலத்துல இரண்டாம் அகிலத்துல என்ன சொன்னாங்கன்னா, இரண்டாம் உலக போர் வரும்போது அவங்கவுங்க கம்யூனிஸ்டுகளே அந்தந்த நாட்டு ஏகாதிபத்திய போரை ஆதரிச்சாங்க. அப்ப லெனின் என்ன பண்ணாரு, அந்த ரெண்டாவது அகிலத்தை கலைச்சிடலான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் மூன்றாவது அகிலம் தனியா ஆரம்பிச்சாங்க. எனக்கு வர்க்க ஒற்றுமைன்றது போய் அந்த ஊர் முதலாளிகளுக்கு ஆதரிக்கக்கூடிய நிலைமையில கம்யூனிஸ்டுகள் போனதுனால அந்த தேசியமே அந்த தேசியத்துக்கு ஆதரிச்சு ஆதரவா போயிட்டாங்க. வர்க்க ஒற்றுமையெல்லாம் மறந்துட்டு இங்கிலாந்து போரில் ஜெயிக்கணும், பிரான்ஸ் போரில் ஜெயிக்கணும், அந்தந்த நாட்டுக்கு ஆதரவா அந்தந்த கம்யூனிஸ்டுகள் போக ஆரம்பிச்சாங்க. அப்ப அது அது வந்து தவறு. ஆனா அதே லெனின் தான் வந்து மூன்றாம் அகிலத்துல மற்ற சோவியத் யூனியன்ல இருக்கட்டும், சோவியத் யூனியன்ல என்ன சொன்னாங்கன்னா, சோவியத் யூனியன் என்பது பல்வேறு தேசிய இனங்களின் சிறைக்கூடம் அப்படின்னு சொல்லி வரையறுத்தார். ஒரு ஒரு நாட்டுக்கும் பிரிந்து போகக்கூடிய உரிமை. நான் வந்து இப்ப நான் என்னோட ஏரியா நான் டீச் பண்றது அப்படின்னா சர்வதேச சட்டம், இன்டர்நேஷனல் லா. இதுல வந்து செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்லுவோம், சுயநிர்ணய உரிமை அப்படின்னு சொல்லி பேசுவோம். அப்ப சுயநிர்ணய உரிமை தான் எல்லா தேசிய இனங்களுக்கும் எல்லா மக்களுக்கும். சுயநிர்ணய உரிமை என்பது தன்னுடைய ஆட்சியை தானே தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் மட்டுமல்லாது அந்த நிலத்தினுடைய உரிமையும் உண்டு. இந்த நாட்டினுடைய வளங்களையும் யார் முடிவு செய்வாங்கன்னா அந்த மக்கள் தான் முடிவு செய்வாங்க. அதுவும் சுயநிர்ணய உரிமை தான். ஸோ அந்த அந்த மாதிரியான சுயநிர்ணய உரிமை எல்லா மனித உரிமை ஆணையங்க பட்டயங்களும் இருக்குது. இப்போ U D H R, universal declaration of human ரைட்ஸ்னு சொல்றோம். அதுலயும் முதல் ஆர்டிகல் வந்து சுயநிர்ணய உரிமையை பத்தி தான் பேசும். அப்புறம் I C C P R, I C S C R, international covenant on civil and political rights, அப்புறம் economic social and cultural rights, இதுவும் முதல் ஆர்டிகல் வந்து செல்ஃப் டிட்டர்மினேஷன், சுயநிர்ணய உரிமையை பத்தி தான் பேசும். அப்போ சுயநிர்ணய உரிமை என்பது ஒரு தேசிய அரசியல் சுதந்திரத்தை மட்டும் குறிப்பிடாமல், அது மட்டுமே அல்லாமல் பொருளாதார சுதந்திரத்தையும் சேர்த்து தான் குறிக்கும். அப்போ அரசியல் சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம், கலாச்சார சுதந்திரம் எல்லாம் அடக்கியது, எல்லாத்திலும் சுயநிர்ணய உரிமை. அப்ப சோவியத் யூனியன்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, அதனாலதான் வந்து தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து சோவியத் யூனியன் அமைதியா பிரிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு ரத்தம் புரட்சி இது இல்லாம போச்சு. அதுக்கு உங்க அரசியல் சாசனத்துல என்ன உரிமை கொடுத்திருக்காங்கன்னா, சுயநிர்ணய உரிமை, பிரிந்து போகக்கூடிய சுயநிர்ணய உரிமை, right to self determination with secession, பிரிந்து போகக்கூடிய உரிமை. எனக்கு பிடிக்கலையா பிரிஞ்சு போயிடலாம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, அது நானும் ஒரு இடத்துல படிச்சிருக்கேன். லெனின் வந்து ஒரு தேசிய இனம், இப்ப இந்தியா மாதிரியான ஒரு நாடு, ஒரு துணைக்கண்டம், இதை ஒரு தேசியம்னு சொல்ல முடியாது, இந்திய தேசியம்னு கிடையாது, அதை கட்டமைக்கிறாங்க. எங்க நான் சோசியாலஜி படிக்கும் போது எங்க சார்கிட்ட கேட்டேன், சார் இந்தியன் நேஷனலிசம்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு. இல்லை, ஆனா இந்தியன் நேஷனலிசம் is building அப்படின்னாரு. அதை கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி கட்டமைக்கிறாங்க? இந்தியா மேல திணிக்கிறது மூலமா, எல்லாரையும் ஒரே இதுல கொண்டு வர்றது மூலமா, ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற மூலமா தேசியத்தை கட்டமைக்கிறாங்க. அது இன்னும் முழுமையடையல, இந்தியா ஒரு தேசியம் கிடையாதுன்னு சொன்னாரு. ஸோ இந்தியா வந்து பல்வேறு தேசிய இனங்களின் ஒரு சிறைக்கூடம். சோவியத் யூனியன் எப்படி வந்து பல்வேறு தேசிய இனங்கள் கொண்டதோ அதே மாதிரி இந்தியாவும் ஒரு பல்வேறு தேசிய இனங்களின் சிறைக்கூடம். இந்த இது வந்து இந்தியாவில் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி டைம்ல வரல, சிபிஎம் இதுலயும் வரையறை பண்ணல. சிபிஎம்எல்னு ஒரு கட்சி வருது, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி. அவங்க தான் சொல்றாங்க இந்தியா வந்து சுயநிர்ணய உரிமை உண்டு, எல்லா பல்வேறு தேசிய இனங்களின் சிறைக்கூடம், இப்ப எல்லா தேசிய இனங்களுடைய உரிமையையும் நம்ம ஆதரிக்கணும். இப்ப சிபிஐ சிபிஎம் உடைய ஸ்டாண்ட்ல இருந்து சிபிஎம்எல் ஸ்டாண்ட் வந்து கம்ப்ளீட்டா மாறுது. ஸோ அவங்க வந்து வரையறுக்கிறாங்க, இந்தியா வந்து ஒரே பண்பாடு ஒரே இதெல்லாம் வந்து கிடையாது, ஒரே பொருளாதாரமும் கிடையாது. இப்போ பல்வேறு தேசிய இனங்கள் இருக்குது, தமிழ் தேசியம் இருக்குது, தெலுங்கு, கன்னடம், இந்த மாதிரி நிறைய அசாம் இருக்கு, மணிப்பூர் இருக்கு, நாகாலாந்து இருக்கு, எல்லா இடத்துலையும் ஒரு தேசிய இனங்களுடைய போராட்டம் இருக்குது. அந்த தேசிய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நம்ம ஆதரிக்கணுன்ற ஒரு ஸ்டாண்டிங் இந்தியாவில் அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறமா எம்எல் பார்ட்டி வந்ததுக்கு அப்புறமா எடுக்கிறாங்க. ஸோ அவங்க பொது கடைசியா இப்போ வட இடதுசாரி பார்வையில் தேசியம் எப்படி சொல்றாங்கன்னா, தேசியம் வந்து ஒரு மேற்கட்டுமானம். இப்போ மார்க்சியத்துல வந்து மேற்கட்டுமானம் அடிக்கட்டுமானம் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ அடிக்கட்டுமானம் வந்து பொருளாதார, இதை வந்து மெக்கானிக்கலாக புரிஞ்சுக்கிறாங்க, மெக்கானிக்கல் மார்க்சிசம்ன்ற மாதிரியான ஒரு விமர்சனம்லாம் இருக்கு. இருந்தாலும் பொதுவாக நம்ம அதை தனியாக பார்க்கலாம். பட் இது இது வந்து மேற்கட்டுமானம்ன்றாங்க. இப்போ ஒரு ஒரு இப்போ தேசியம் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்னா, ஒரு நிலப்பிரபுத்துவ காலத்திலேயோ இல்லை ஒரு ஆண்டன் அடிமை சமூகத்திலேயோ சோழர் காலத்திலேயோ அப்படிலாம் வராது. இது முதலாளித்துவ கூறுகளில் ஒன்று. முதலாளித்துவ உற்பத்தி முறை இருக்கும்போது தான் தேசியம் என்ற ஒரு கூறு வளரும் அப்படின்றது சொல்றாங்க. இப்போ முதலாளித்துவத்தை ஸோ தேசியம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா முதலாளித்துவத்துக்கு அப்புறமா இருக்காது. முதலாளித்துவம் ஒளிஞ்சு போயிருச்சு. இப்போ மார்க்ஸ் கருத்துப்படி முதலாளித்துவம் வந்து அரசு என்பது உலர்ந்து உதிரும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் வந்து தேசியம்ன்ற இருக்காது, சர்வதேசியம் மட்டும்தான் இருக்கும். பார்டர்லாம் உடைப்போம், எந்த ஒரு அரசு பார்டரும் இருக்காது. ஒரு நாட்டை தாண்டி இப்போ நம்ம பேசலையே யாதும் ஊரே யாவரும் கேளுன்றது வந்து நாங்கள் இன்டர்நேஷனலால ரொம்ப பெருசாக சொல்லுவோம் மாணவர்கள்ட்ட சொல்லும்போது. எல்லைகள் இல்லா எல்லைகள் குறித்து வச்சதுதான் வந்து ஒரு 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 பிற்போக்குத்தனம். எல்லைகளை உடைச்சு மனிதன் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கிறது ஒரு முற்போக்கான விஷயம். அதை வந்து யாதும் ஊரே யாவரும் கேள் என்ற பாடல் சொல்லுது. அது மாதிரியான ஒரு சர்வதேசியம் வரும், தேசிய எல்லைகள் உடைபடும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புறோம். அதான் வந்து மனிதனுடைய விருப்பம். ஆனால் முதலில் தேசிய எல்லையை உடைச்சது யாருன்னு பார்த்தோன்னா இவன் தான், முதலாளி தான் உடைக்கிறான். அவன் தான் வந்து தன்னுடைய சந்தையை விரிவுபடுத்தணுன்றதுக்காக எல்லைகளை உடைச்சிட்டு வெளியே போறது. அப்புறம் மூன்றாவது என்ன சொல்றாங்கன்னா, தேசியம் வந்து முற்போக்காகவும் இருக்கும் பிற்போக்காகவும் இருக்கும். ஸோ பிற்போக்கு தேசியவாதம் என்பது மற்றவர்களை ஒடுக்குவதாக இருக்கும், முற்போக்கு தேசியவாதம் என்பது தன்னை ஒடுக்குவனை எதிர்த்து பேசுவதாக இருக்கும். இப்போ ஈழத்தில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஒரு பெரும்பான்மை ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு போராட்டமாக தான் நம்ம தமிழ் தேசியத்தையோ இல்லை ஈழத்தமிழ் தேசியத்தையோ நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து முதலாளிகள் வந்து ஏன் தொழிலாளி தொழிலாளிகளை வந்து வர்க்கமா சேர விடாம தேசிய மாயையில், இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்களா தேசபக்தி பெரியார் ரொம்ப கடுமையா சொன்னது ஒரு அயோக்கிய, நிறைய மற்ற அறிஞர்களும் சொல்லியிருக்காங்க, தேசியம் என்பதுதான் வந்து தேசப்பற்று என்பதுதான் ஒரு அயோக்கியனின் கடைசி புகலிடம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தேச ஏதாவது ஒரு பிரச்சனை நீ வந்து ஆன்டி நேஷனல் அதை தானே சொல்றாங்க, தேசியத்துக்கு எதிரானவன் தானே சொல்றாங்க. ஸோ அது அந்த முதலாளி கடவுள் இந்த இந்த அயோக்கியத்தனமான இது முதலாளிகளுக்கு லாபகரமாக தான் ஒரு தேசியம் என்பது நிச்சயமாக இருக்கும்.
ஸோ கம்யூனிஸ்டுகள் என்பது தேசியத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். இப்போ லெனின் சொன்னதை ஒன்று சொல்ல விட்டு அப்படியே இடையில விட்டுட்டேன். லெனின் என்ன சொன்னார்னா, ஒரு தேசிய இனம் வந்து இன்னொரு தேசிய இனத்தோட இப்போ இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் இருக்கும்போது அது எப்படி இருக்கும்னா, ஒரு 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 மேரேஜ்னு சொன்னார். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு திருமணம் நடக்குது. திருமணம் நடக்கும்போது ஒன்று ரெண்டு பேர் சேர்ந்து பார்ட்னராக இருக்கும்போது அந்த குடும்பம் நல்லா இருக்கும், குழந்தைகள் நல்லா இருக்கும், ரெண்டு பேரும் உழைப்பாங்க, குடும்பத்தை வந்து வளர்த்து வளர்த்து எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இருக்கலாம். அப்போ ஒரு ஒரு நாள் இப்போ குடி கணவன் வந்து குடிகாரனா இருக்கிறான், தினமும் வந்து குடிச்சிட்டு வந்து மனைவி அடிக்கிறான். அடிச்சுட்டு இருக்கும்போது எவ்வளவு நாள் தான் பொறுத்திருக்க முடியும்? ஸோ நான் இப்போ பஞ்சாயத்து பேசுவாங்க, எல்லாரும் பேசி வைப்பாங்க. சரிங்க, எல்லாரும் என்ன நினைப்போம், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், சேர்ந்து வாழணும் தான் நினைப்போம், பிரிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டோம். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது டெய்லி வந்து இல்லை இந்த பொண்ணு இறந்தே போயிடும், டெய்லி வந்து இவன் அடிக்கிறான், கொலை பண்ணிடுவான் போலன்னு தெரியும்போது விட்டா போதுடா சாமின்னு பிரிஞ்சு போயிடுவாங்க இல்லைங்களா? இதை தான் வந்து ஒரு தேசிய இனம் இன்னொரு தேசிய இனத்தோட இணைஞ்சிருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டா சொன்னார் லெனின். ஒன்னா ஒரே நாடாக இருந்தால் நல்லதுதான், பலம் இருக்கும், எல்லா வளங்களையும் பகிர்ந்துக்கலாம், மாசம் முதலாளிகளுக்கு சந்தை இருக்கும், எல்லாமே இருக்கும் இந்தியா மாதிரி. ஆனால் நீங்க டெய்லி வந்து சார் நீங்க பங்கு கொடுக்க மாட்டீங்க, எங்களை வந்து டெய்லி சுரண்டி சொன்ன மாதிரி நம்மளுடைய சரியான வரி பங்கு வந்து கொடுக்கறதுல கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவோம் பண்ணிக்கோ, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போ, நாலு மாசம் அஞ்சு வருஷம் கிடக்கும், அதுக்கப்புறம் அவன் ஏதாவது ஒரு தீர்ப்பு சொல்லுவான், உங்களுக்கு வரி கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவோம் பண்ணு அப்படின்ட்டு நம்மளை சுரண்டி கொடுக்கிற மாதிரியான தேசியத்தை வந்து நம்ம எப்படி எவ்வளவு நாள் கூட இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. இது ஒரு கட்டத்துக்கு போகும். இந்த அடிதடி சண்டை வந்து கணவன் மனைவி சண்டை மாதிரியான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு கட்டத்துக்கு போகும்போது நீ வந்து மற்ற எல்லாரும் சுரண்டி பிழைக்கிற மாதிரியான ஒரு சுரண்டல் வந்துருது. இதுல பொருளாதார ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நம்மளை சுரண்டுற மாதிரியான ஒரு தேசியத்தோட எவ்வளவு நாள் இருக்க முடியும்ன்றது ஒரு கேள்விக்குறிதான். ஸோ இந்த மாதிரியான அப்போ அப்போ லெனின் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி இருக்க முடியாது, பிரிஞ்சு போறதுதான் சரியான விஷயமா இருக்க முடியும், அவங்களுடைய சுதந்திரத்தோட தான் இருக்கணும். சசேஷன், நான் என்னைக்குனாலும் பிரிஞ்சு போகலான்றதுனால அந்த உரிமை எனக்கு என்னைக்குமே இருக்கிறதுனால நான் விருப்பப்பட்டு தான் சேர்ந்திருக்க முடியும். இது இதுதான் வந்து இடதுசாரி பார்வையில் நம்ம முற்போக்கு இதெல்லாம் பார்த்தோம். கடைசியா தமிழ் தேசியம் பேசும்போது தமிழ் தேசியம்ன்றது வந்து எப்போ காலகட்டம் தமிழ்நாட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ் தேசியவாதியா ஒரு காலத்துல ஆனதுக்கு காரணமே பெரியாருடைய எழுத்துக்கள், குறிப்பா அண்ணாவுடைய ஆரிய மாயை என்ற புத்தகத்தை படிச்சுட்டு தான் நான் நைட்டு முழுக்க தூங்கவே இல்லை. அந்த புத்தகம் தான் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்பட்டுச்சு எனக்கு எனக்குள்ள. ஸோ தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு வந்து அடிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்ற மாதிரியான ஒரு சிந்தனை கொண்டு வந்துச்சு. ஆர் திராவிட இயக்கம் தான் தமிழ் தேசியத்தை வளர்த்தது, திராவிட இயக்கம் தான் வந்து தமிழையும் வளர்த்தது. இப்ப பெரியார் வந்து பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி, அந்த விதத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு திருமுருகன் காந்தி கூட ஒரு இடத்துல சொல்லும்போது நான் ஒரு சின்ன வீடியோ கிளிப் பார்த்தேன். பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு.
அது வந்து உண்மையான அர்த்தத்துல என்ன கிடையாது. உண்மையான அர்த்தத்துல தமிழர்கள் காட்டுமிராண்டி காலத்திலிருந்தே அந்த காலத்திலிருந்தே பேசக்கூடிய மொழியாக தமிழ் இருந்தது. இது வந்து கலைஞர் சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஒரிஜினலா சொன்னது வந்து ஐயா கலைஞர் சொன்னது. ஆனா பெரியார் அந்த அதை சொல்லலை. அதை நம்ம உடச்சு பேசிதான் ஆகணும். பெரியாருக்கு எந்த பற்றும் கிடையாது, அவர் தேசியவாதியும் கிடையாது, ஒரு மொழிப்பற்று கிடையாது, இனப்பற்று கிடையாது, மதப்பற்று கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் அடக் அடக்குமுறைக்கு ஆதரவா இருப்பார். அப்போ ஒரு மொழி வந்து ஒரு மனிதனை முற்போக்காக கொண்டு செல்ல வேண்டும், பண்பாட்டு ரீதியில் அவனை வளர்த்தெடுக்கணும், அவனை அறிவியல் ரீதியா வென்றெடுக்கணும். அது இல்லாம ஒரு மொழி வந்து உன்னை சாமியாரா வச்சிருந்தா அந்த மொழி காட்டுமிராண்டி மொழி தானே. இப்படி அந்த மொழியை பிடிச்சி என்ன பண்ண போற? பஜனை பாட்டு தான் பாட முடியும். ராமாயணம், மகாபாரதம், கம்பராமாயணம் பாடிட்டு போறதுக்கா? அந்த மொழி மனிதனை முட்டாளாக வைத்திருக்கும், காட்டு மிராண்டியாக வைத்திருக்கும் அப்படின்ற கருத்துல தான் தமிழ் காட்டு மிராண்டி மொழி. இந்த தமிழ் படிச்சேன்னா நீ முன்னேற முடியாதுடான்னாரு. ஆனால் அதே பெரியார் பின்னாளில் தமிழின், அப்ப தெரியாது, பெரியார் வந்து ராமாயணம், மகாபாரதம், தேவாரம், திருவாசகம் தான் இருந்துச்சு. பின்னாடி தான் சங்க இலக்கியம், மற்ற இது திருக்குறள் பத்தி அருமைகள்லாம் தெரிய ஆரம்பிச்சு திருக்குறள் மாநாடு நடத்தினார். பெரியார் தான் திருக்குறள் மாநாடு நடத்தினாரு. தமிழ் தமிழ் வந்து இல்லை, தமிழ் ஒரு ஆதிக்க மொழி கிடையாது, தமிழ் வந்து ஒரு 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 ஆதிக்க மொழியை வந்து எதிர்க்கிற மொழி, சமஸ்கிருத ஆதிக்கத்தை எதிர்க்க வந்த மொழி. தமிழ் வந்து மக்களுடைய மொழி, சாதாரண உழைக்கும் மக்கள் பேசக்கூடிய மொழி. இந்த மொழியை வந்து வளர்த்தெடுத்தவங்க மன்னர்கள் கிடையாது. சேர சோழ பாண்டியர் யாருமே வந்து மொழிக்கு, தமிழ் மொழிக்காக யாரும் எதுவுமே பண்ணல. புராணத்துல வேணா சொல்லலாம் சங்கம் வளர்த்த மதுரை அப்படின்லாம். ஆனா நம்ம பிராக்டிக்கலா பார்க்கும்போது ராஜராஜ சோழனா இருக்கட்டும், இல்ல மற்ற சோழ மன்னர்களா இருக்கட்டும், இல்ல பாண்டிய மன்னர்களா இருக்கட்டும், எல்லாம் சமஸ்கிருதத்தை தான் வாழ வச்சிருக்காங்க. அவங்களுக்கு சமஸ்கிருத கல்லூரி தான் இருக்கு. அந்த கல்லூரியில படிச்சவங்களுக்கு மாத ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஹுவான் சுவாங் ஃபாகியான் போன்ற வெளிநாட்டு யாத்திரிகர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதனால தமிழை வந்து எந்த மன்னனும் வளர்க்கல, பொதுமக்கள் தான், சாதாரண உழைக்கும் மக்கள் தான் அந்த மொழியை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மொழி வந்து ஆதிக்கத்துக்கு எதிரான மொழியா இருக்கு. அப்ப இந்த மொழியை வந்து எப்படி பாக்குறாரு பெரியார் அப்படின்னா, பண்பாடு, அதனோட இலக்கியங்களை வச்சு பாக்குறாரு. இப்ப தமிழ் மொழியிலுடைய இலக்கியங்கள் என்னென்ன இருக்கு? சங்கம்ன்றது ஒரு கட்டுக்கதையா இருந்தாலும் சங்க இலக்கியம்ன்ற ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஜாதி வேறுபாடுகள் இல்லை. ஒரு சினிமா பாட்டு கூட வந்துச்சு இல்லைங்களா, சங்க இலக்கியத்துல இது அகநானூறுல இருந்து எடுத்த பாட்டு, உன் த உன் தந்தை யாரோ என் தந்தை யாரோ தெரியாது அப்படின்ற மாதிரி ஏன்னா ஒரு சூழ்நிலை நிலவுச்சு. திணை மயக்கம் என்பது இருந்தது. ஒரு திணையில இருந்து இன்னொருத்தன் வந்து ஒரு நெய்தல இருந்து பாலைக்கு போயிட்டான்னா அவனுடைய ஜா அவனுடைய இது மாறிடும். இப்ப ஜாதின்றது பிறப்பின் அடிப்படையில் இல்லை, வாழ்ந்த நிலப்பரப்பின் அடிப்படையில் இருந்தது. அவங்க தான் குடியா இருந்தாங்க. ஸோ இது வந்து மாறக்கூடியது, திணை மயக்கம் உண்டு. இது வந்து பிறப்பினோட ஒட்டிக்கிட்டே வர்றது கிடையாது. எல்லா உலக இலக்கியங்களும் சமஸ்கிருதம் உட்பட கிரியேஷன் தியரி இருக்கு. அதாவது கடவுள் மனிதனை படைத்தார்ன்ற ஒரு கதை இல்லாம எதுவுமே ஆரம்பிக்காது. சங்க இலக்கியத்தில் நீங்க அந்த மாதிரி பார்க்க முடியாது. அப்ப ஒரு தமிழ் மொழி என்பது உண்மையான பின்னாடி வரக்கூடிய பக்தி இலக்கியங்களை விட்டுட்டீங்கன்னா முன்னாடி சங்க இலக்கியமா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து திருக்குறள் போன்ற இலக்கியமா இருக்கட்டும், மனிதனை முற்போக்காக கொண்டு போக தான் பாக்குது.
மனிதனை பின்னாடி இழுக்கிற மாதிரியான இலக்கியங்கள் சங்க இலக்கியங்களோ மற்றவையோ கிடையாது. அதை பெரியார் புரிஞ்சுக்கிட்டார். இது ஆதிக்கத்துக்கு, சமத்துவத்துக்கு ஆதரவா இருக்குது தமிழ் மொழி. சமஸ்கிருதம் எப்படி இருக்குது? ஆதிக்கத்துக்கு ஆதரவாக இருக்குது. ஒரு ஜாதி, ஒரு பிறப்பு, பாப்பனன்ற ஒரு கம்யூனிட்டிக்கு எல்லாரும் அடிமையா இருக்கிறத ஆதரிக்கிறது சமஸ்கிருத மொழியும் அதனுடைய இலக்கியங்களும். அப்ப அந்த மொழி வந்து ஆதிக்க மொழி. தமிழ் மொழி தான் அடக்குமுறைக்கு அடக்க அடக்கப்படுகிற மொழி. அப்போ ஆதிக்கத்துக்கு எதிராக போகணுன்றதுனால தான் இந்திய இந்தியா எதிர்ப்பு போராட்டங்களை பெரியார் ஆதரிச்சார். ஸோ பெரியார் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அடக்குமுறைக்கு ஆதரவாக இருப்பார், அடக்குமுறைக்கு எதிராக இருப்பார். அடக்குமுறைக்கு எதிராக தமிழ் என்பது ஒடுக்கும் ஒடுக்கப்பட்ட மொழியாகவும் சமஸ்கிருதம் ஆதிக்க மொழியாக இருக்கும்போது தமிழுக்கு ஆதரவாக இருக்காரு. ஸோ பெரியாருடைய ஸ்டாண்ட் இதுதான். அப்ப காட்டு மிராண்டின் மொழி சொன்னது வந்து காரணம் கோவப்பட்டு சொன்னது, விஞ்ஞான மொழியா வளர்த்தெடுக்கணுன்ற காரணத்துக்காக சொன்னது. அதான் பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழி சொல்லி அது உண்மையான யதார்த்தம் அதுதான். ஆனா பின்னால் பெரியார் தான் தமிழை சீர்திருத்தினாரு. தமிழுக்காக வந்து தமிழுக்காக தமிழ் தமிழுக்கு எதிராக வந்து சமஸ்கிருதம் போது இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினாரு, திருக்குறள் மாநாடு நடத்தினாரு. ஸோ தமிழ் இலக்கியங்கள் வந்து சமத்துவத்துக்காகவும், அதே மாதிரி இந்திய திணிப்பை வந்து எப்படி பார்த்தாங்கன்னா பண்பாட்டு படையெடுப்பாக தான் பார்த்தாங்க. ஒரு மொழி திணிப்பு இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேசிக்கா என்ன கேட்குறோன்னா, ஏன் வந்து இந்திய எதிர்த்தாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா, இல்லை அது வந்து திணிச்சாங்க, ஒரு மொழியை திணிச்சாங்க, அதனால வந்து எதிர்த்தோம், திணிப்புக்கு எதிரானது, நீங்க படிக்கணும் படிச்சுக்கலாம். ஆனா உண்மையான காரணம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க சொன்னது என்னன்னா பண்பாட்டு படையெடுப்பு. ஒரு மொழி வரும்போது அந்த மொழி மட்டும் வர்றதில்லை, அந்த மொழியோடு சேர்ந்து அந்த பண்பாடும் வருது. அப்ப அந்த பண்பாடு எப்படிப்பட்ட பண்பாடா இருக்கிறது? அந்த பண்பாடு ஆதிக்க பண்பாடா இருக்குது, மனிதனை மனிதன் பிரிக்கும் பண்பாடா இருக்குது, வர்ண பேதங்களால் ஒருவன் தாழ்ந்தவன் ஒருவன் உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய பண்பாடாக இருக்குது. இப்ப நீங்க சமஸ்கிருதம் தெரிஞ்சுட்டா என்ன படிப்பீங்க? லிபர்ட்டி ஆன் லிபர்ட்டின் மில்ஸ் எழுதின புத்தகமா இருக்குது, சமஸ்கிருதத்துல இல்ல. சமஸ்கிருதத்துல சொல்லக்கூடியது எல்லாம் பிற்போக்குத்தனமான பெண்ணடித்த பெண்ணடிமைத்தனமான கருத்துக்கள் தான். மனுஸ்மிருதி இருக்கு, ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, வேதங்கள் இருக்கு. இதெல்லாம் மனிதனை வந்து முன்னாடி கொண்டு போறதுக்கான இலக்கியங்களா கிடையாது. அப்ப நீங்க சமஸ்கிருதம் கத்துக்கிட்டால் அந்த பண்பாட்டை படிப்பீர்கள், அந்த பண்பாட்டை கத்துக்கிங்க. அந்த பண்பாடு மனிதனை மனிதன் பிரிக்கும், மனிதனை மனிதன் உயர்வு தாழ்வாக நினைக்கக்கூடிய பண்பாடா இருக்கிறதுனாலதான் அதை பண்பாட்டு படையெடுப்பு படையெடுப்பு என்று சொன்னார். தமிழ் மொழி அது இல்லாமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சமத்துவமான பண்பாடை போதித்தது. அப்படின்றதுனால தமிழை உயர்த்தி பிடித்தார். இதே தமிழ்ல வந்து சமஸ்கிருதம் மாதிரியான இலக்கியங்கள் இருந்தது, அடிமை பண்பாடு ஆதரித்தனா பெரியார் நிச்சயமா தமிழை எதிர்ப்பார். அவருக்கு ஆதிக்கத்தை ஒழிக்கணும், அதுக்கு மொழி தடையா இருக்கக்கூடாது, அது எந்த மொழியா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பார். அதுதான் பெரியார். அவருக்கு பெரியார் சொன்னது, அவரே சொன்னது என்ன, எனக்கு மனித பற்று மட்டும்தான் உண்டு, எனக்கு மொழி பற்றோ இனப்பற்றோ மதப்பற்றோ எந்த பற்றும் கிடையாது.
இதே தான் கார்ல் மார்க்ஸ் சொன்னார். மனித குலத்துக்காக தான் பேசினார் அவர். எந்த கார்ல் மார்க்ஸும் என்ன சொன்னாரு? எந்த ஒரு பற்றும் இல்லை. அவர் ஜெர்மானிய தேசிய இனத்தை ஆதரிச்சாரா? இல்ல இல்ல. வர்க்கம், பாட்டாளிகள், உழைப்பாளிகள் அவங்க தான் வந்து உலக ஆளணும். சோ அவங்களுக்காக உழைச்சார். இப்ப பெரியாருடைய பாதையும் அதே தான். பெரியாரும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக தான் பேசினார். ஒடுக்கப்பட்ட மொழிக்காக பேசினார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசினார், ஒடுக்கப்பட்ட இனத்துக்காக பேசினார், ஒடுக்கப்பட்ட பண்பாட்டுக்காக பேசினார். அந்த பண்பாடு முற்போக்காக இருக்கும் போது தான் பேசினார். அதே ஒடுக்கப்பட்ட பண்பாடு பிற்போக்காக இருந்தா பேசுறது. அனைவருக்கும் நன்றி.